முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், நவராத்திரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாம் நாள் நிறம், கோலம், பூக்கள், நைவேத்தியம் விவரத்தை பார்க்கலாம். நவராத்திரி ஒன்பது விதமான இரவுகளில் அம்பிகையின் ஒன்பது விதமான ஆற்றல்களை, வடிவங்களை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதாகும். நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் அம்பிகையை மனம் உருகி வேண்டி வழிபட்டால் நாம் வேண்டும் வரங்களை அம்பிகை வந் தந்து அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை. நவராத்திரியின் இரண்டாம் நாள் என்பது வாழ்வில் இருக்கும் தடைகளை போக்கிக் கொள்ள உடல் ஆரோக்கியம், உள்ளத்தில் நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை தரும் நாளாகும். இந்த நாளுக்கு என்ன சிறப்பு உண்டு? இரண்டாம் நாளில் அம்பிகையை எப்படி வழிபட வேண்டும், என்ன நைவேத்தியம் படைத்து அம்பிகையின் எந்த வடிவத்தை வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். நவராத்திரி இரண்டாம் நாள். நவராத்திரி இரண்டாம் என்பது அம்பிகை அசுரனை வதம் செய்வதாக கடுமையாக தவத்தை மேற்கொண்ட நாளாகும். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் வரை அம்பிகை உணவு ஏதும் சாப்பிடாமல் கடும் தவம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த சமயத்தில் தான் அம்பிகை தனக்குள் சிவனின் சக்தியும் இணைந்து இருக்க வேண்டும் என்றும் சிவபெருமானை தன்னுடைய கணவனாக வர வேண்டும் என்றும் வேண்டி பல சக்தி வாய்ந்த வரங்களை பெற்ற நாளாக சொல்லப்படுகிறது. நவராத்திரி இரண்டாம் நாளில் செய்ய வேண்டியவை. இந்த ஆண்டு நவராத்திரியின் இரண்டாம் நாள் அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த நாளுக்கு மற்றொரு முக்கியமான சிறப்பு உண்டு. அதாவது இந்த ஆண்டு வரலட்சுமி நோன்பு அன்று நோன்பு வைத்து தாலி சரடு மாற்றிக்கொள்ள முடியாமல் போனவர்கள், அதை போல் ஆடிப்பெருக்கு அன்று தாலி சரடு மாற்றிக்கொள்ள முடியாமல் போனவர்கள் இந்த நாளில் வரலட்சுமி நோன்பு பிறகு கடைபிடிப்பது போல் நோன்பு கடைபிடித்து தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். நவராத்திரியில் மற்றொரு வெள்ளிக்கிழமை அக்டோபர் பதினொன்றாம் தேதி வருகிறது. ஆனால் அந்த நாளில் சரஸ்வதி பூஜை வருவதால் அப்போது நோன்பு கடைபிடிப்பது கடினமாக இருக்கும் என்பதால் அக்டோபர் நான்காம் தேதி பயன்படுத்தி கொள்ளலாம். நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாடு. நவராத்திரியின் இரண்டாம் நாளில் அம்பிகையின் கிரியாசக்தியை வழிபட வேண்டும். கிரியாசக்தி என்பது படைப்பின் ஆற்றலாகும். முருகப்பெருமானுடன் இருக்கும் வள்ளி அம்மை இச்சா சக்தியின் வடிவமாகும். தெய்வானை அம்மை கிரியாசக்தியாகவும் ஞானசக்தி முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலாகவும் சொல்லப்படுகிறது.
இச்சாசக்தி ஆசைகளை குறிப்பது. கிரியாசக்தி என்பது நமக்கு எவ்வளவு ஆசைகள் இருந்தாலும் அந்த ஆசைகளை அட அடை அடைவதற்கான வழிகளை உருவாக்கி அதற்காக உழைக்கும் ஆற்றல்களை தரக்கூடியது. கிரியாசக்தி நம்முடைய ஆசைகளை அடைவதற்கான தடைகளை நீக்கும் வல்லமை பெறுவதாக கிரியாசக்தியை வழிபட வேண்டும். நவராத்திரி இரண்டாம் நாள். அம்பிகையின் பெயர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. கோலம் கட்டம் வகை கோலம். மலர் முல்லை, இலை மருவு. நெய்வேத்தியம் புளிசாதம், சுண்டல், வேர்க்கடலை, பழம் மாம்பழம். நிறம் மஞ்சள், ராகம் கல்யாணி. நவதுர்க்கை வழிபாடு இரண்டாம் நாள். துர்க்கையின் வடிவம் பிரம்மச்சாரிணி, நிறம் பச்சை, பழங்கள் பல வகைகள், வாழைப்பழம், நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல். சொல்லக்கூடிய மந்திரம் ராஜராஜேஸ்வரி அஷ்டகம், அபிராமி அந்தாதி, துர்காஷ்டகம். இதுதான் இரண்டாம் நாளின் பிரசாதம் நைவேத்தியத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.